Hello DJ squares, இப்போ நம்ம திருநெல்வேலியில் எங்கே வந்திருக்கோம்னா லேபர் ஆஃபீஸுக்கும் திருமால் நகருக்கும் பேக் சைடில், அதாவது சந்தோஷ் நகருங்கிற லே அவுட்டு பார்த்து வந்திருக்கோம். இங்கே 3 ப்ராப்பர்ட்டி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதாவது டிடிசிபி அப்ரூவல் பிளாட்ஸ். ஸோ வடக்க பார்த்து 2 ப்ராப்பர்ட்டி. ஸோ இது ஒரு ப்ராப்பர்ட்டியும் இதில் 2 ப்ராப்பர்ட்டியும், மொத்தம் ஓவரால் வந்து 3 ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து டிடிசிபி அப்ரூவல் லே அவுட்டுங்க. எல்லாரும் சின்ன பிளாட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டிடிசிபி அப்ரூவல் சிட்டியோட எக்ஸ்டென்ஷன் ஏரியாவில் கிடைக்குமான்னு சிட்டிக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கோங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. அதாவது எப்போவுமே வந்து நம்ம கிளைண்ட்ஸ் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சின்ன ப்ராப்பர்ட்டியாக கிடைக்குமாங்க சிட்டிக்குள்ளே அப்படின்னா, அதேமாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே சின்ன ப்ராப்பர்ட்டியாக பிலோ 4 சென்ட்ஸில், அதாவது 35க்கு 50ங்கிற சைஸில் வந்து 3 ப்ராப்பர்ட்டி இன்ஸ்டன்ட்டாக சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 35க்கு 50. ஸோ ஒரு நல்ல அமைப்பு, வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடமா இருக்கும். பக்கத்தில் நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து கண்டினியூஸாக வீடுகள் இருக்குது. ப்ளஸ் வந்து 2 திசையில் ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருக்கோம். வடக்க பார்த்தும் தெற்க பார்த்தும் 3 ப்ராப்பர்ட்டி சேல் வச்சிருக்கோம். இது வந்து டிடிசிபி அப்ரூவலுங்க. லோன் ஆப்ஷனுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். எப்பவும் சொல்கிற மாதிரி என்னன்னா, நம்ம டிஜே ஸ்கொயர்ஸை பொறுத்தவரை என்னன்னா, நம்ம மார்க்கெட்டில் யாரும் இல்லாத விலைங்க. 10 ரூபா கொடுக்குற பொருளை 9 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறது நம்ம டிஜேவோட ஸ்பெஷலே. ஸோ அதேமாதிரி நம்ம கிளைண்ட்டுக்காக ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். வில்லிங்காக இருக்கிறவங்க நம்ம டிஜே ஸ்கொயரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.